நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்காக புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்ன தெரிஞ்சுக்கவே கதையோடைய டைட்டிலை பார்க்கணும். என் கணவர் டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்த டயர்டில் டெய்லி தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. அதன் காரணமாக என் கணவர் தூங்குறாருன்ற ஒரே ஒரு ரீசனுக்காக எங்கள் மாமனார்கிட்ட நான் என்ன மாதிரியான உதவி கேட்டேன், எங்கள் mamanar எனக்கு என்ன மாதிரியான உதவி செஞ்சார் அப்படின்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான் இது. இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேர் சித்ரா, எனக்கு இருபத்தெட்டு வயசாகுது. என் கணவர் பேர் அசோக். என் கணவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது. என் கணவருக்கும் எனக்கும் சுமார் நாலு ஆண்டுகள் தான் டிஃப்ரெண்ட்டு. என் கணவரும் நானும் காதல் திருமணம் தான் பண்ணோம். என் கணவருக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருந்தாங்க. இப்படி இருந்த ஒரு காரணத்தினால என் கணவரை எனக்கு அவரை வந்து பர்சனலாக பிடிக்காது. ஏன்னு கேட்டால் அவங்க அம்மா அப்பாவை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் வயசானாலும் அந்த அன்பும் பாசமும் சுத்தமாக குறையில. அதன் காரணமாக சரி அன்பும் பாசமும் குறையலைன்னா இவங்களோட பசங்களும் அப்படி தான் இருப்பாங்கன்னு நம்பி தான் நான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப எதிர்ப்பு கல்யாணத்துக்கு. வேறு வழி இல்லாமல் தான் வீட்டை விட்டு ஓடி வந்து தான் இவரை நம்பி கல்யாணம் பண்ணேன். இவர் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில், அதாவது ஒரு ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு பொசிஷனில் இருந்து இருக்கார். நான் கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் ஒரு நார்மலான இடத்துல ஒரு இருபதாயிரரூவா சம்பளத்தில் இருந்தார். இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் அளவுக்கு உயர்ந்து போயிட்டார். அது எனக்கு பெருமை தான். என்ன நல்லா பார்த்துக்கிறாரு. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. இன்னொன்று என்னென்னா, எங்களுக்கு குழந்தை என்பதும் இல்லை. நாங்களும் நிறைய தடவை முயற்சி பண்ணி பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை உருவாகிற மாதிரியான எந்த விதமான அறிகுறியும் தெரியல. இப்படி போயிட்டு இருந்த நேரத்தில் என்னென்னா, சொந்தக்காரங்க மத்தியில் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் உங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, யாருக்கு என்ன பிரச்சனைன்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ஏன்னா இந்த சொசைட்டியோட ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்குது. வேறு வழி இல்லாமல் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இதில் என்னன்னா, என் கணவரை வந்து நான் ரொம்ப நம்பி ஏமாந்து போயிட்டேன். ஏன்னு கேட்டால், அவர் வந்து எப்போதுமே நைட்டில் வந்து என்கிட்ட ஃபோன் பேசிகிட்டே இருப்பார் காதலிக்கும் போது. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, இவர் எப்போ பார்த்தாலும் வேலைக்கு போயிட்டு வராரு, போயிட்டு வந்தோடனே தூங்கிடுறாரு அப்படின்றது. எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்னடா அது, நம்ம இவரை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், எப்போ பார்த்தாலும் தூங்குறாரு, இப்படி இருந்தால் எப்படி நமக்கு நாளைக்கு குழந்த இருக்கும் அப்படின்ற மாதிரியான ப்ரெஷர். இந்த மாதிரி நான் நினச்சிட்டு ஒரு நாள் அழுதுட்டு இருந்தேன். அழுதுட்டு இருக்கும்போது, ஏன்னா என் கணவர்கிட்ட நான் நிறைய நாள் சொல்லியிருக்கேன், வந்தோடனே தூங்காதீங்க தூங்காதீங்கன்னு. நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் அதை கேட்குற மாதிரி தெரியல. அதனால் எங்கள் mamanar அன்னைக்கு உட்காந்துருந்தார். அதனால் நான் மாமனார்கிட்ட போய் மாமனார்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். மாமா, இந்த மாதிரி உங்களை உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டால், இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் அவரோட ஒய்ஃபும் இறந்து போயிட்டாங்க. அவரும் ரொம்ப எப்போதுமே வந்து ஒரு மாதிரி அழு ஃபீலிங்கிலே தான் இருப்பார். சரி, நானும் போய் இவர்கிட்ட இதை எப்படி சொல்கிறதுன்றது எங்களுக்கு எனக்கு தெரியல. ஆனால் எப்படியாவது இவர்கிட்ட இதை போய் சொல்லி தானே ஆகணுன்ற மாதிரியான எனக்கு ஒரு இதுவும் வருது. ஏன்னா இதை வேறு யாருக்கிட்டேயும் சொல்ல முடியாது. நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்கள் பையன் டெய்லி தூங்குறாரு, உங்கள் பையனை எப்படியாவது நீங்கள் சொல்லி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் வந்து சொல்ல போனேன். ம் அப்போ அன்றைக்கி வந்து உங்கள் மாமா இப்போ வாங்க உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னார். சொல்லு சித்ரான்ட்டு. அவர் சொன்னார், மாமா இந்த மாதிரி டெய்லியும் வந்து பையன் வந்து வேலைக்கு காலையில் போகிறாரு, நைட்டு தான் வராரு, இப்படி போச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வந்தோடனே வந்து தூங்கிடுறாரு மாமா அப்படின்னு சொன்னேன். அப்போ அவருக்கு ஒன்றும் புரியல. திரும்பி சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது நான் தெளிவாக சொன்னேன், இந்த மாதிரி வராரு வந்து தூங்கிடுறாரு, இப்படி இருந்தால் நாளைக்கு எப்படி மாமா எங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்த இருக்குன்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, சரிம்மா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், மாமா இந்த மாதிரி அவர்கிட்ட போய் பேசுங்க மாமான்னு சொல்லும்போது என்ன சொன்னாங்க, என்னாலலாம் பேச முடியாதும்மா, எனக்கு ஒன்றும் ஒய்ஃப் இல்லை, அதனால் நான் வேணால் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னாரு. நான் கேட்டேன், என்ன மாமா இப்படி பேசுகிறீங்க, உங்கள் மேலே நான் ஒரு மரியாதை வச்சுருந்தேன், என்ன மாமா இப்படி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லும்போது எனக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. எனக்கு அந்த நேரம் என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆயிடுச்சு. ஆஹா, என்னடா அது, நம்ம பெரிய பிரச்சனையில் மாட்ட போகிறோம் போல், இது வந்து ஓகேன்னு சொல்லலாமா அல்லது வேணான்னு சொல்லலாமான்ற மாதிரியான ஒரு யோசனை வர ஆரம்பிக்குது. என்னென்னா மூளை வந்து வேணான்னு சொல்லுது, மனசு வேணும்னு சொல்லுது. எப்படி மூளை வேணான்னு சொல்லுது, மனசு வேணும்னு சொல்லுது. அந்த நேரம் நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஓகே ஆச்சுன்னா நாளைக்கு ஒருவேளை ஏதாவது பிரச்சனை ஆச்சுனாலும் என்ன ஆகும், இது யார் யாருக்கெல்லாம் தெரிய வரும், யார் யாருக்கெல்லாம் தெரிஞ்சால் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிறேன். நான் என்ன அப்போ அவங்ககிட்ட சொல்கிறேன்னா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்ற மாதிரி சொல்லி தான் நான் எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் வந்து டைம் கொடுங்க, நான் நாளைக்கு நல்ல முடிவு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். கிளம்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்து யோசித்தேன். அப்போ எனக்கு எப்படின்னா என் மனசு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. என்னென்னா திரும்பி அதான் யோசிக்கிறேன், ஓகே தான், அப்போ தான் அவங்க தான் ரொம்ப கஷ்டத்தில் தானே சொல்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தால் இதெல்லாம் சொல்லுவாங்க என்ற மாதிரி ரொம்ப யோசிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதே மாதிரி எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வர ஆரம்பிக்குது. சரி ஓகே, ஸோ உனக்கு தான் இப்போ இருபத்தி நாலு வயசாகிடுச்சு, இப்போ அடுத்தது உன்னுடைய ஃப்யூச்சர் பிளான் என்ன, நீ என்ன பண்ண போகிறன்ற மாதிரி எனக்குரிய அதாவது எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வர ஆரம்பிக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது சரியா தப்பா அப்படின்ற மாதிரியான கேள்வியும் வர ஆரம்பிக்குது. என்னென்னா திடீர்னு ஒரு நைட்டில், அதாவது ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே, காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே வரைக்கும் இது சரின்ற மாதிரி தோணுது. ஆனால் காலையில் ஒரு ஆறு டு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இது தப்புன்ற மாதிரி தோணுது.
நான் வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி ரொம்ப இதுவாகிட்டேன். என்னென்னா அன்றைக்கி நைட்டு நான் தூங்கவே இல்லை. பேர்கிட்ட யோசனை கேட்கலாமான்ற மாதிரி எனக்கே தோணுது. ஆனால் பல பேர்கிட்ட இந்த விஷயத்த போய் கேட்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் அப்படி நான் போய் கேட்டேன்னா இங்கே அதாவது எனக்கு யார் சொன்னாங்களோ அவங்களுடைய பேர் வந்து கெட்டு போயிடுன்ற மாதிரி நானே யோசிக்கிறேன். இப்படி போயிட்டுருக்கும்போது என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சலாகி என்ன தான் பண்ணுறது? சரி நான் என்ன யோசிக்கிறேன்னா, சரி ஓகே நம்ம ஓகே சொல்லிடலாமான்னு யோசிக்கிறேன். இல்லை இல்லை ஆனாலும் வேணாம்னு தோணுது. அதே மாதிரி அடுத்த நாள் அவங்கள சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அடுத்த நாள் நான் போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன், ஆமாம் நீங்கள் வந்து என்கிட்ட இப்படி கேட்குறீங்களே, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசிச்சிங்களான்னு கேட்டேன். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் என்ன யோசிக்கிறேன், இல்லை ஒரு வேளை நாளைக்கு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறதுன்ட்டு நான் ரொம்ப தயங்குறேன். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி நான் ரொம்ப தயங்குறேன் அப்படின்ட்டு. அப்போ சரி அவங்களும் என்னென்னா அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கிளம்பிட்டாங்க. அவங்க தான் அடுத்ததாக திரும்பி ரெண்டு நாள் கழித்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அவங்க தான் பேசுகிறதுக்கு ஆரம்பித்தாங்க. என்னாச்சு, என்ன இது, என்ன தான் முடிவு எடுத்திருக்கிறேன்ற மாதிரி அவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணும்போது நான் என்ன சொன்னேன்னா, ஆ ஆமாம் நான் வந்து இப்போ ஓகேன்ற மாதிரி தான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சிரிச்சுக்கிட்டே வேறு லெவல் வேறு லெவல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நான் அப்போ என்ன சொன்னேன்னா, இல்லை இல்லை எனக்கு இப்போ ஓகேன்னு தான் தோணுது, எனக்கு இன்னும் ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்ற மாதிரி சொன்னேன். அப்போ அவருங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் டைம் எடுத்துக்கோ, ஆனால் நான் என்ன சொன்னேன்றது உனக்கு தெரியும், அதனால் எனக்கு கரெக்டான ஒரு பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ரொம்ப யோசித்தேன். அடுத்த நாள் என்னென்னா, நான் என்ன யோசிக்கிறேன், முதலடி நம்மளே வைப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு நான் உடனே ஃபோன் பண்ணேன் அவங்களுக்கு. இல்லை நான் வந்து ரொம்ப யோசித்தேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அதனால் இதெல்லாம் வந்து வேணான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தோணாது, உனக்கு ஒன்றும் பயப்படாத அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப என்னை கம்பல் பண்ணாங்க. அவங்க என்னை கம்பல் பண்ண கம்பல் பண்ண என்னென்னா எனக்கே மனசில் தோணுது இது ஓகே தான் ஓகே தான்ட்டு. ஆனாலும் நான் திரும்பி அவங்கள நான் உங்களை நேரில் சந்திக்கணும்னு சொன்னேன். அவங்கள சந்திக்க டைம் கிடைக்கும்போது ஒரு கோவிலுக்கு வர சொன்னேன். அந்த கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான், நாளைக்கு வந்து உங்கள் வீட்டில் இது தெரிஞ்சாலே பெரிய பிரச்சனை ஆயிரும், என் வீட்டில் தெரிஞ்சாலே பெரிய பிரச்சனை ஆயிரும், இது வந்து ஒரு பத்து தலைமுறைக்கு பேசிகிட்டு இருப்பாங்க இதே பிரச்சனையை, அதனால் இது வேணாம், நீங்கள் வந்து எப்போதும் போல் இருங்க, நானும் எப்போதும் போல் இருக்கேன், நம்ம சந்தோஷமாக இருப்போம், அதாவது நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம், அதற்கு மேலே நம்ம எதுவும் யோசிக்க வேணாம் அப்படின்ட்டு.
இதெல்லாம் வேணாம், யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். அதனால் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது இதுதான் ஓகேன்னு எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நானும் மூணு நாள் கூட டைம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களும் மூணு நாள் கழித்து வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் நீ சொல்கிறது தான் கரெக்டு, எனக்கு வேணான்னு தான் தோணுது, நாளைக்கு பிரச்சனை வரும்னு தோணுதுன்னு சொல்லி அவங்களே கையெடுத்து என்னை கும்பிட்டுட்டு எனக்கு ரொம்ப நல்லா செஞ்சுருக்க நீ வாழ்க்கையிலன்ட்டு அவங்க அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. இதான் நண்பர்களே, அதாவது மாரல் ஆஃப் the story என்னென்னா, இதெல்லாம் ரொம்ப தப்புன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வலியுறுத்துகிறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல கண்டென்ட்டை சந்திப்போம்.